லண்டனிலிருந்து திவாகர் அவர்கள் நம்முடன் இணைந்து கொள்கின்றார், அரசியல் ஆய்வாளர். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தொடர்பில் நம்முடன் பேசிக்கொள்வதற்காக வணக்கம் திவாகர்.
வணக்கம்.
ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தற்பொழுது சில விடயங்கள் உத்தியோகபூர்வ அற்று வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் தேர்தல் முடிவுகள் வெளிவர இருக்கின்றது, உத்தியோகபூர்வமான முடிவுகள். தற்பொழுதைய நிலைமையில் உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது?
அதாவது இலங்கையினுடைய அந்த பொருளாதார நெருக்கடியும் அறகலைய போராட்டத்தினுடைய விளைவுகளை இப்போது நாங்கள் இந்த தேர்தலில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இவ்வளவு காலமும் அந்த இடதுசாரி கட்சிகளினுடைய வாக்கு விகிதம் வந்து நாலு வீதத்தை தாண்டவில்லை. நாலு நாலு அதாவது ரோகண விஜயவீரா ஒரு நாலு தசம் ஆறு வீத வாக்குகளை பெற்றிருந்தார். அதுக்கு அதுக்கு பிறகு அந்த அளவு வாக்கு வீதம் யாரும் பெற்றது கிடையாது. ஆனால் இன்று இன்று நடந்த இந்த தேர்தல் அந்த ரோகண விஜயவீரா விட்ட வாக்குகளின் வாக்குகளிலிருந்து பல மடங்கு அது அதிகரித்து இருப்ப இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அந்த அடிப்படையில இந்த தபால் மூல வாக்குகள் பெரிய எண்ணிக்கையை காட்டுகிறது. இருந்தாலும் கூட அந்த தபால் மூல வாக்குகளை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த தொழிற்சங்கங்கள் தான் இதுல கூட செல்வாக்கு செலுத்தும் என்ற அடிப்படையில அஹ் தொழிற்சங்க வாக்குகள் அவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனாலே அவர்களுக்கு அந்த அதனுடைய அந்த விகிதம் கூடவாக இருக்கும் என்று பார்க்கலாம். ஆனால் ஏனைய வாக்கு எண்ணப்படுகின்ற போதுதான் அது இந்த விவரம் முழுமையாக தெரிய வரும். அடுத்தது அநேகமாக இந்த கரையோர மாவட்டங்களுடைய வாக்குகளும் ஜேவிபியினுடைய கோட்டைகளாக கருதக்கூடிய இந்த மாத்தறை, காலி போன்ற இடங்களுடைய வாக்குகளும் மிக கூட ஜேவிபியினருக்கு வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் இந்த இந்த அதிகரிப்பை தேர்தல் முழுமையான அதிகரிப்பாக அல்லது முழுமையான வீதமாக பார்க்க முடியாது. அது அந்த அளவுக்கு அது வராது. இருந்தாலும் ஜேவிபியினுடைய சார்பில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வழக்கத்துக்கு மாறாக அதிக வாக்குகள் இந்த முறை கிடைக்கும் என்பது நிச்சயம். அவர் முதலாவது வருவார் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் அரிது. அவ்வாறு வந்தால் இலங்கையுடைய அரசியல் வரலாற்றில் எதிர்காலத்தில் ஒரு பெரிய மாற்றங்களை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையின் அரசியல் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும், ஒரு பெரிய பாய்ச்சல்களை ஏற்படும் என்றுதான் நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் இவ்வளவு காலமும்
அது அது இந்தியாவினுடைய உறவுகள் மற்றும் சீனாவினுடைய உறவுகளில் எந்த அளவு தூரம் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும்?
இதிலே இந்த ஜேவிபியினர் பொதுவாகவே அவர்கள் இந்திய எதிர்ப்பு வாதத்தை தான் இவ்வளவு காலமும் கக்கி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இந்திய எதிர்ப்பு வாதம் அது மகாவம்சத்தினுடைய தம்பதீப கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த இந்திய எதிர்ப்பு வாதம் அவரிடம் இருக்கிறது, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்ப இந்த இந்த அதாவது அவருடைய பிலோசபி, அதாவது பௌத்த மதத்தின் பிலோசபிக்களால தான் இந்த இடதுசாரிகள் சிந்திப்பதை நாங்கள் இதுல பார்க்கக்கூடியதாக இருக்கிறதா இந்திய எதிர்ப்பு வாதத்தை. அப்ப இந்த இந்திய எதிர்ப்பு வாதத்தை அவர்கள் கொண்டு கொஞ்சம் சற்று தணிக்க வேண்டிய சூழலுக்கு வருவார்கள். ஏனென்றால் இவ்வளவு காலமும் அவர்கள் நடைமுறையில ஆக்ஷனுக்கு வராதவர். ஆக்ஷனுக்கு வருவார்களா இருந்தால் அதில் உள்ள கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தெரியும். இந்தியாவுக்கு முன்ன தாங்கள் எந்த அளவு தூரம் எந்த அளவு சிறியவர்கள் என்பது அவர்களுக்கு புரியும். ஆகவே இந்து சமுத்திரத்தில இந்து சமுத்திர அரசியலில் ஒரு மாற்றம் வரும் என்பது நிச்சயம். அதாவது யாவரும் எதிர்பார்ப்பது போல அனுரகுமார வென்று விட்டால் இந்து சமுத்திர அரசியலில் பெரிய மாற்றம் வரும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். என்றால் அதாவது ஒரே அடியாக ஒரே ஒரே பாய்ச்சலாக அனுரகுமார திசாநாயக்கா பாய முடியாது. இந்த முறை மூன்றாவதாக வந்தாலோ அல்லது இரண்டாவது வந்தாவோ அடுத்த முறை அவ்வாறு வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தலாமே தவிர இந்த முறை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே காணப்படும். ஆனாலும் இப்போது இந்த எண்ணுகின்ற எண்ணிக்கையை பார்க்கின்ற போது யாரும் அந்த கருத்துக்களை சரியாக சொல்ல முடியாது. எல்லோரும் பயப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்றால் தப்பித்தவறி அவர் வென்று விட்டால் எவ்வாறு முகம் கொடுப்பது என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆனாலும் அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது.
ஆனால் தென்னிலங்கை தென்னிலங்கையில் அவ்வாறான மாற்றம் ஒன்று இருக்கலாம்.
ஏனென்றால் இப்ப இருக்கிற
ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை நாம் முன்னிறுத்தி இருந்தோம் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில். பொது அமைப்புகள், கட்சிகள், அதனை கடந்து பல செயற்பாட்டாளர்கள் இணைந்து, ஆகவே அது இந்த முறை தேர்தலில் எவ்வாறான ஒரு முடிவை வெளிப்படுத்தும்?
அதாவது தமிழர் தேசத்தில் அது ஒரு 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 முன்னேற்றகரமான நடவடிக்கையாகத்தான் இந்த அதாவது இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் அதே நேரம் அரசியல் கட்சிகளோடு உருவாக்கப்பட்ட பொது கட்டமைப்பும் ஒரு செயற்பாட்டை ஆரம்பித்தார்கள். ஆனால் இது வந்து ஒரு இரண்டு மாத காலத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என்ற அடிப்படையில ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு எங்களுக்கு காலவாசம் காணாது. ஆனாலும் தமிழ் மக்களிடம் இருந்த இந்த சிவில் சமய சிவில் சமூக அமைப்புகளிடமும் தமிழ் மக்களிடமும் புலம்பெயர்ந்த தமிழரிடம் இருந்த ஒட்டுமொத்த பலத்திலையும் பலத்திலும் ஒரு பெரும் பகுதி இங்கே செலவழிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது வந்து எங்களோட மேக்சிமம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ரெண்டு மாதத்துக்குள்ள செய்யப்பட்டது. இதிலும் விட இன்னும் ஒன்று செய்வதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு காலம் தருமா என்பது கேள்விக்குறிதான். இந்த தேர்தல்
ஏன் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வரப்போகுது என்பது ஏற்கனவே தெரியும். ஆகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னர் அந்த நேரத்தில் பேசப்பட்ட ஒரு விடயம் அதனுடைய தொடர்ச்சியாகவே முன்னெடுத்திருக்க முடியுமே இந்த பொது வேட்பாளரை. மிக குறு நாங்கள்
நிச்சயமாக நீங்கள் சொல்வது சரி. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி சொல்லப்பட்டது, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பேசப்பட்டது, பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற அனைத்து அரசியல் கட்சிகளோடும் பேசப்பட்டது.
ஒன்பது பேசப்பட்டது பேசப்பட்டது ஆனால் ஆனால் நீங்கள் ஆனால் தற்பொழுது
அப்போது சொன்னார்கள் மூன்று மாதம் தான் இருக்குது.
ஆனால் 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 தற்ப ஆனால் தற்பொழுது அந்த இரண்டு மாதங்களில் தான் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றோம் என்று சொல்வதற்கு பின்னால் இருப்பது அச்ச உணர்வா?
இல்லை, அச்ச உணர்வு இல்லை. நான் சொல்ல வருவது என்னவென்றால், அதாவது தமிழ் மக்கள் மத்தியில இந்த கருத்து சொல்லப்பட்டதை தவிர அது ஒரு அரசியல் நடவடிக்கையாக அது வரவில்லை. அதாவது ஒரு அரசியல் பெரு அரசியல் பரிமாணத்தை அது பெறாமல் இருந்தது. இது அதாவது ஊடகங்களே நான் நீண்ட காலமாக பேசியிருந்தேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் பேசியிருக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் பேசியிருந்தேன். தொடர்ந்து இந்த இந்த வருடம் ஒன்றரை வருடங்களுக்கு முதலே நான் பல தடவை பேசியிருக்கிறேன் தொடர்ந்து. ஆனாலும் இது ஒரு அரசியல் கருத்துருவமாக வரவில்லை, இது ஒரு அறிவியல் கருத்தாக முன்வைக்கப்பட்டதை தவிர இது ஒரு அரசியல் கருத்துருவமாக வந்து அது நடைமுறைக்கு வருவது வந்தது ரெண்டு மாதம். அதுல இந்த ஒரு மாதத்துல ஒரு மாதத்துக்குள்ளதான் இந்த அதாவது பொது கட்டமைப்பில் உள்ளவர்களும் அரசியல் கட்சிகளும் இல்ல நாங்கள் இது ஒரு ஆளை நிறுத்தி போட்டியிட போறோம் என்ற அந்த உறுதியான முடிவுக்கே வந்திருந்தார்கள். என்றால் எல்லோருக்கும் ஒரு பயம் இருந்தது. அதாவது கடந்த காலத்தில இந்த சிவில் கட்டமைப்புகளை உருவாக்கி ஒவ்வொருத்தரும் உடைத்து கொண்டு போனது என்ற அடிப்படையில இது நிலைக்குமா என்ற ஒரு பயம் இருந்தது. ஆனாலும் இந்த வந்து நின்றவர்களுக்கு கூட ஒரு சந் ஐயப்பாடு இருந்தது, நாங்கள் இதை செய்து முடிப்போமா, எங்களால் முடியுமா? ஆனால் செய்ய தொடங்கிய பின்னர் செய்திருக்கிறார்கள், அவர்களால் முடிந்த அளவுக்கும் செய்திருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய கொள்ளளவு என்றுதான் நான் சொல்வேன். இப்ப மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என்ற கொள்ளளவு அங்குள்ள சிவில் சமூக அமைப்புகள் என்ற கொள்ளளவுக்கு ஏற்ற அளவில் அவர் செய்திருக்கிறார்கள். இதில அவர்கள் பெரிய அதாவது பெரிய அடைவை ஏற்படுத்தாலையும் எதிர்காலத்தில இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை என்பது தன்னை பலப்படுத்தி இன்னொரு இன்னொன்றை நடத்துவதற்கு தயாராக இருக்கும், அதாவது அரசியல் நடவடிக்கைகளை செய்வதற்கு. ஆனாலும் இந்த தேர்தல் இது ஒரு பரீட்சார்த்த களம் தான். ஆனாலும் இதில் ஒரு குறிப்பிட்ட அளவு விகிதத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்றுதான் நான் கருதுகிறேன்.
இம்முறை பொது வேட்பாளரை நிறுத்தியது ஒரு பரீட்சார்த்தம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். உங்களுடைய பார்வையில் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார், இவருடைய வாக்குகள் அல்லது இவருக்கு பின்னால் உள்ள கட்டமைப்பு என்பது அடுத்த முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கும் தொடர்ந்து இயங்கக்கூடிய ஒன்றாக இருக்குமா?
நிச்சயமாக. ஏனென்றால் இதோடு சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகளும் சரி, தனிநபர்கள் இல்லாட்டி ஒரு பொது தளத்தில் இயங்குபவர்களாகவும் சரி, அவர்கள் இதை ஒரு பரிச்சாத்த களமாகத்தான் பார்க்கிறார்கள். இதோடு இணைந்து அவர்களுடைய இலக்காக இருப்பது எதுவரும் உடனடியாக நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்ததாகத்தான் இருக்கின்றது. அதனால்தான் அவர்களுக்கிடையில் சில இடைவெளிகள் அதிகமாக இருப்பதும், ஒரு தரப்பு நற்பெயரை சம்பாதித்து விடக்கூடாது, இதன் முழுமையான இந்த பொது வேட்பாளர் என்ற வகிவாகம் அல்லது அதில் செயல்படுத்தும் தன்மை இல்லாட்டி அதன் பின்னணியில் இயங்கும் வலு த யாருக்கு இந்த கிரெடிட் போய் செல்ல வேண்டும் என்பதில் பெருத்த இழுபறி காணக்கூடியதாக இருந்தது. பொதுவாகவே இந்த பொது வேட்பாளர் இந்த விடயங்களில் இணங்கி போகிற விடயங்கள் மிக மிக குறைவாக இருந்தது. அது அதிர் அவர்கள் தொடர்பான பொது கூட்டங்களாக ஆதரவு தேடின பொது கூட்டங்களாக இருந்தாலும் சரி, இந்த விடயங்கள் அனைத்தும் அது உண்மையாக இந்த இந்த நோக்கம் ஒரு மக்கள் மயப்படுத்தப்படவில்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருந்தது. ஏனென்றால் இந்த செய்தி இறுதி நேரத்தில் தான் ஒவ்வொருவருமாக புரிந்து கொண்டு தமிழருக்காக ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார், அவருக்கு எமது ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று பலர் சிந்தித்து வாக்களித்தார்களே ஒழிய இது ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு ஏற்பாடாக, ஒரு முன்னெடுப்பாக ஒரு இருந்ததை காணக்கூடியதாக இருக்கவில்லை. தொடர்ந்தேச்சியாக இவர்கள் மத்தியில் இருக்கின்ற பிரச்சனைகளும் இதுதான் மேலெழுந்து கொண்டிருந்தன. விமர்சனங்கள், அவர்களுக்கு மத்தியிலான விமர்சனங்களும் அவர்களுக்கு இடையிலான பிணக்குகளும் பிரச்சனைகளும் தான் வந்தது. அதுவும் அது சார்ந்த ஏனைய கட்சிகளுடன் இவர்கள் இருக்கும் நிலைப்பாடுகளும் அது சார்ந்த பிரச்சனைகளையும் மேலெழுந்த அளவுக்கு இந்த மக்கள் மயப்படுத்தும் செயற்பாட்டில் இவர்கள் எவ்வளவு தூரம் ஈடுபட்டார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பொத்துவில் தொடக்கம் பொலிகொண்டி வரை அமைப்புகள் அந்த நேரத்தில் இருந்த ஒற்றுமை, ஈடுபாடு, செயற்பாடுகள் இந்த பொது வேட்பாளர் தளத்தில் காணக்கூடியதாக இருக்கவில்லை. பலர் இந்த பொறிமுறையிலிருந்து, இந்த செயற்பாடுகளிலிருந்து சற்று ஒதுங்கி இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. மிக பிரதானமாக செயற்பாளராக இருந்த இந்த பொத்துவில் பொலிகண்டி இந்த மக்கள் எழுச்சி செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் அதிகம் பேர் இந்த விடயத்தில் கருத்து தெரிவிக்காமல் சற்று ஒதுங்கி இருந்ததை நேரடியாக எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது.
செயற்பாளர்
அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுகின்றது.
பொது கட்டமைப்பினர் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தலிலும் இணைந்து செயற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது என்று ராயன் குறிப்பிட்டிருந்தார். திவாகர் அவர்கள், நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அந்த கட்டமைப்பு அதனை நோக்கி செயற்படுமா?
அதாவது பொது கட்டமைப்பு என்பது ஜனாதிபதி தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு. அது இன்றுடன் அது காலாவதி ஆகிறது. ஆனாலும் இந்த பொது கட்டமைப்பை தொடர்ந்து நீடிப்பு செய்வதற்கு இன்னும் ஒரு இன்னும் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு போக வேண்டும். அவ்வாறான ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை அவர்கள் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும். ஒன்று, அதாவது தமிழ் தேசியம் பேசி பேசுகின்ற கட்சிகள் பெற்ற வாக்குகள் கடந்த தேர்தலில் ஒரு மூணு லட்சத்தி நாற்பதினாயிரம். அந்த மூணு லட்சத்தி நாற்பதினாயிரம் வாக்கு அளவில் இந்த பொது வேட்பாளர் பெறுவாராக இருந்தால் பெரும்பாலும் எல்லா கட்சிகளும் இந்த உடன்படிக்கைக்கு வர வேண்டி இருக்கும். அப்படி இல்லையே,
திவாகர், இன்றுடன் திவாகர் நீங்கள் கூறுவது போன்று இன்றுடன் அந்த பொது கட்டமைப்பு காலாவதியாகும் என்றால் என்னத்திற்காக பொது வேட்பாளருக்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள் அல்லது வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக மாறும் அல்லவா? நீங்கள் இந்த வாக்குகளை கொண்டு அடுத்த கட்ட செயற்பாட்டுக்கு செல்ல வேண்டும்.
இல்லை
அவ்வாறு செல்ல மாட்டோம் என்றால் அந்த கருத்தியல் தவறானது ஒன்று அல்லவா?
இல்ல, அப்படி இல்லை. இது வந்து அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபை எடுத்த நடவடிக்கை. தமிழ் மக்கள் பொதுச்சபை என்பதுதான் இந்த தேர்தலை எதிர்கொள்றது.
ம்
அந்த தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் கட்டாயம் துணை இருக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் இதுல பங்கு வைக்க வேண்டும். ஆகவேதான் அரசியல் கட்சிகள் பங்கு வைத்து ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட அந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை தான் நீங்கள் சொல்ற பொதுக்கட்டமைப்பு.
ம் ம்
அந்த ஒரு உடன்படிக்கை என்பதுதான் பொதுக்கட்டமைப்பு இயங்குகிறது. அந்த பொதுக்கட்டமைப்பு என்னத்தை சொல்லுது என்றால், அதாவது இந்த வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இந்த தேர்தலை முகம் கொடுக்க போகிறோம். இது வந்து இந்த அரசியல் கட்சிகள் இந்த தமிழ் மக்கள் நலன் சார்ந்து தமிழ் மக்களை ஐக்கியப்படுத்துவதற்கும் ஒரு குடைக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிக்கு இருதரப்பினரும் ஒத்துக்கொண்டு வேலை செய்தவர். இப்போது ஒரு ஒரு குடைக்குள்ள குறிப்பிட்ட மக்கள் தொகையை கொண்டு வந்திருக்கிறோம். இனி அடுத்த தேர்தலுக்கு அது இன்னொரு உடன்படிக்கை ஒன்றை செய்வினோம். அது ஒரு புதிய உடன்படிக்கை ஒன்று. ஏனென்றால் இது தேர் அந்த இந்த உடன்படிக்கை என்ற சாராம்சமே என்ன எழுதப்படுது என்றால் ஜனாதிபதி தேர்தலுக்கு என்றால் எழுதப்படுது. இப்ப என்ன நீங்கள் பொது தேர்தலுக்கு பயன்படுத்துவீர்கள்? அப்படி இல்லை, புதுசு ஒன்று வரும், புதுசு என்றால் புதுப்பிக்கணும்.
இல்லை, நாங்கள் நாங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்த போகின்றோம், இனத்தினுடைய திரட்சியை காட்டப் போகின்றோம். ஆகவே அந்த ஒற்றுமை திரட்சி என்பது தொடர்ச்சியான ஒன்றாக இருக்க வேண்டும் அல்லவா?
இந்த ஒற்றுமையை எவ்வாறு கொண்டு வர போகிறோம் என்றால் இங்கே அதாவது இந்த அதாவது சிவில் சமூக அமைப்பு எல்லா இடங்களிலும் உள்ள சிவில் சமூக அமைப்புகளை ஒன்றுபடுத்தி விடும். இந்த அடுத்த தேர்தலுக்கு இடையில் அதாவது பெரும்பான்மையாக ஒன்றுபடுத்தி விடும். அவர் ஒன்றுபடுத்தினால் எல்லா கட்சிகளும் ஒரு குடைக்குள்ள வருவினம், கட்டாயம் வருவினம். எல்லாரும் எல்லாரும் வந்து ஒரு உடன்படிக்கைக்குள்ள வந்தால் இது தொடர்ச்சியாக இப்ப ஒரு ஒற்றுமையை ஒரு ஒரு மேசையில இருந்து பேசினால்தான் அடுத்த மேசையில திருப்பி பேச முடியும். இப்ப ஒரு சுமூகமான ஒரு பேச்சு நடந்து வேலை செய்திருக்கணும், ஒன்றாக தங்களுடைய நல்லெண்ணத்தை எல்லாரும் காட்டி இருக்கிறார். அப்ப எதிர்காலத்திலே எல்லா கட்சிகளும் வருவதற்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தும். ஆகவே நீ புதுசா ஒன்று அடுத்த தரம் செய்ய அது இன்னொரு இன்னொரு வகையாக, அதாவது இந்த இப்ப இருக்கிற அசம்பிளில அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபையில இருக்கிற இருபத்தஞ்சு
புரிந்து கொள்றேன்.
இணைப்பாளர்கள் இருக்கிற விட எதிர்காலத்துல ஐம்பது பேர் வருவினா.
இவர் கூறுவது போன்ற ஒரு நடைமுறை பொருத்தமான ஒன்றா, அல்லது இது ஒரு மக்களுக்கு ஒரு தெளிவின்மையான செய்திகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றா?
நிச்சயமாக இது தெளிவில்லாமல் தான் இருக்கிறது. அதில் ஒரு கோஷம் கூட சொல்லப்பட்டது, இந்த பொது வேட்பாளர் முன்னெடுப்பில் மக்கள் ஆதரவோடு இந்த செய்தியை நாங்கள் சர்வதேசத்துக்கு கொண்டு போவோம், தமிழர்களின் இழப்புகள், தமிழர்களின் பாதிப்புகள், உரிமைக்கான போராட்டம் தொடர்பாக நாங்கள் இந்த சர்வதேசத்தின் கவனத்தை இதனூடாக ஈர்க்கப் போகிறோம் என்று கூட சொல்லப்பட்டது. இது இந்த விடயத்துடன் ஜனாதிபதி தேர்தலுடன் முடிவடையும் என்ற ஒரு கருத்தியல் நான் அவரின் உரையாடலிலிருந்து கேட்க முடிந்தது.
ஆனால் இந்த கட்டமைப்பு இன்றுடன் இல்லை என்றால் அது ஒரு தவறான செய்தி அல்லவா? இல்லையா?
இல்ல இல்லை, நான் நான் சொல்வதை நீங்கள் தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். ஏனென்றால் இப்போது ஏழு கட்சிகள் தான் இருக்கிறது.
ஏழு கட்சிகள், ஏழு அமைப்புகள்.
அடுத்த பொது தேர்தலுக்கு தனி ஏழு கட்சிகள் தான் இருப்போம் என்று சொன்னால் நாங்கள் ஜனநாயக ஜனநாயக விரோதிகளாக மாறிவிடுவோம். இன்னும் நாலு கட்சி வரும். அப்ப நாங்கள் அவர்களை இணைக்க புதுசா ஒன்று எழுத வேண்டி வரும். அதான் பிரச்சனை. நீங்கள் நான் இப்ப நாங்கள் இந்த சங்க சின்னத்துல போட்டியிட்ட இவ்வளவு பேர் தான் அடுத்த தேர்தலில் வந்து நிக்க போறோம் என்று சொன்னால் இது நாங்கள் குறுப்பிசமா போறது மாதிரி இருக்கும். அப்படி இல்லை,
உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் இணைந்து கொள்ள முடியுமே.
அதுதான் சொல்றேன். அப்படி இணைந்தால் புதுசாக ஒன்று எழுத வேண்டி வரும் என்று தான் நான் சொல்றேன். அதைத்தான் நான் சொல்றேன்.
இல்லை, இருக்கின்ற ஒப்பந்தத்துக்கு அவர்கள் கையொப்பம் வைக்க முடியுமே.
அந்த ஒப்பந்தத்திலே இந்த ஒப்பந்தம் எழுதப்பட ஜனாதிபதி தேர்தலுக்கு தான் எழுதப்படுது, அங்கதான் இருக்குது.
இருக்கு இருக்கின்ற தேர்தல் இல்லை உப்ப இல்லை தற்பொழுது வாக்குகளை
அதை இதை இது மாற்றி அமைக்கப்படும். இந்த அணி இருக்கும், இந்த அணி இருக்கும், ஆனால் புதிதாக ஒன்று எழுதப்படும் என்றுதான் சொல்றேன். நீங்கள் அதை தவறா
ஆனால் இல்லை, நீங்கள் கூறுவது எனக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் டெக்னிக்கலாக சொல்லுவீங்க இன்னும் ஒரு ஒப்பந்தம் என்று. ஆனால் ஒப்பந்தத்தை கடந்து தற்பொழுது தேர்தல் விஞ்ஞாபனம் ஒரு முதன்மையான விடயமாக மாறிவிட்டது. இனி இந்த இனி இந்த இனி இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் இணைந்து செயற்பட முடியும்.
ஓ அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
அவ்வளவுதான் அதனுடைய விளக்கம் இல்லையா?
ஏன் நிச்சயமாக அதைத்தான் நான் சொல்றேன்.
இனி இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் தான் உங்களுடைய எக்ரிமெண்ட், உங்களுடைய ஒப்பந்தம் என்பது இந்த தேர்தல் விஞ்ஞாபனம்.
அப்ப புதுசா எழுத வேண்டியது. ஓ அந்த புதுசா புதுப்பிக்கணும், ஆட்களை ஆட் பண்ணி.
ஆகவே மீண்டும் நாங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ச்சியாக உங்களுடன் இணைந்து பணியாற்றுவது அல்லது நீங்கள் தொடர்ந்து வெளிநாடுகளை எவ்வாறு கையாள போகின்றீர்கள் என்பதுதான் தற்பொழுது இருக்கின்ற அடுத்த கேள்வி இல்லையா?
ஓ அதுல அந்த அந்த அதுல எழுதப்பட்ட எக்ரிமெண்ட்ல என்ன இருக்கு? ஜனாதிபதி தேர்தல் என்று மாத்திரம்தான் இருக்கு. அப்ப அதை மாற்ற வேணும் இல்ல
இல்ல அந்த எக்ரி இல்ல நீங்கள் அந்த எக்ரிமெண்ட்டை பற்றி அதிக அளவு பேசுகின்றீர்கள். அந்த எக்ரிமெண்ட் மீறப்பட்டு விட்டது. அது என்ன கூறியது? ஓ இல்லை இல்லை அது என்ன கூறியது?
இருக்கும்.
ஒற்றுமையாக நாங்கள் எல்லா இடங்களையும் நிற்போம் என்று. ஜனாதிபதியை தனியே சந்திக்கின்றார்கள், இந்திய தூதுவரை தனியே சந்திக்கின்றார்கள், வெளிநாட்டு ராஜதந்திரிகளை தனியே சந்திக்கின்றார்கள். ஆகவே அங்கு ஒற்றுமை கிடையாது. ஆகவே அந்த எக்ரிமெண்ட் மீறப்பட்ட ஒன்று.
என்னென்றால் இதுல ஒரு விஷயத்தை நான் இதுல ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேணும். எங்களுடைய அரசியல் கட்சிகள், நாங்கள் வந்து ஒரு ஜனநாயக முறைமைக்குள் வாழ்கிறோம் என்றால் அந்த பேரால வாழ்கிறோம் தவிர ஜனநாயக முறைமைக்குள் இல்லை எங்களோட கட்சிகள் ஒன்று. ஆகவே இவ்வாறான தவறுகள் எல்லாம் நடக்கும். இதை சீர் செய்கிறது தான் இது தொடர்ச்சியான வளர்ச்சியை காட்டும். அப்ப இது எதிர்காலத்துல சீர் செய்யப்படும். எதிர்காலத்துல இப்படி நடக்க நடக்காத மாதிரி நடக்காத நடக்காதவாறு கட்டுப்படுத்தப்படும். அப்படித்தான் வரும். அது இது ஒரு வளர்ச்சியை காட்ட வேணும். இப்ப ஒப்பந்தத்துல இட்டு போட்டு கண்டபடி எல்லாரும் போய்கொண்டிருந்தால் அது வளர்ச்சி இல்லை, அது சீரழிவை தான் காட்டும். ஆகவே இது இன்னும் கொஞ்சம் இறுக்க இறுக்கமாக வரும். அப்ப அது இன்னும் பாத்தியம்
இதனை வேறு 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 முறையில் கூறுவதாக இருந்தால் இந்த பொது கட்டமைப்பினர் அல்லது பொது அமைப்பினர் ஒரு மக்கள் திரட்சியான போராட்டத்தை காட்டி எங்களுக்கு பின்னால் மக்கள் இருக்கின்றார்கள் என்ற பிம்பத்தை உருவாக்கியதன் பின்னர் கட்சிகளுடன் ஒப்பந்தம் செய்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்திருந்தால் கட்சிகள் கட்டுப்பட வேண்டிய தேவை அல்லது அந்த ஒப்பந்தத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படும். இல்லை என்றால் மக்கள் தங்களை எதிர்ப்பார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு வந்திருக்கும். ஆனால் அமைப்புகளுக்கு பின்னால் மக்கள் இல்லை, கட்சிகளுக்கு பின்னால் தான் மக்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தான் அவசர அவசரமாக இந்த கூட்டு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒன்றல்லவா?
நிச்சயமாக. ஆனால் அந்த அப்படி இல்லை. அதாவது அதாவது இந்த பொதுமக்களுடைய சிவில் சமூகங்கள் இணைந்து ஒரு வேலை செய்ய அது அரசியல் வேலை திட்டம் என்று வரைக்க அரசியல் கட்சிகள் இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு வகிவாகம் இருக்கிறது. அரசியல் கட்சிகளுக்கு ஒரு வகிவாகம் இல்லை என்று நாங்கள் நிராகரிக்கவே முடியாது.
மக்கள் பிரதிநிதிகள்
அப்ப அரசியல் கட்சிகளுடைய அந்த வகிவாகத்தை இணைத்தால் தான் இது ஒரு முழுமையான செயற்திட்டமாக செய்ய முடியும்.
அப்ப அரசியல் கட்சிகளை புறந்தள்ளி ஒன்றை செய்ய முடியாது, அது இணைக்கப்பட வேண்டும் ஏதோ ஒரு வகையில.
பொது வேட்பாளர்
அதாவது வட்டுக்கோட்டை தீர்மானம் பெறுகின்ற போது கூட்டணி தான் இருந்தது, இப்ப கூட்டணி இல்லை தானே. அப்ப வட்டுக்கோட்டை தீர்மானம் இல்லை என்று நாங்கள் சொல்லவே இல்லை. வட்டுக்கோட்டை தீர்மானத்தை நாங்கள் பிடிச்சு கொண்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி தான் இதுவும். அப்ப இல்லாமல் போனாலும் மக்களுடைய ஆணை என்ற ஒன்று இருக்குது, மக்கள் திரட்சி பெற்ற என்ற ஒன்று விஷயம் இருக்கிறது. இந்த விஷயம் தொடர்ந்து வளர்த்தி செல்லப்படும். கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து நாங்கள் தொடர்ந்து வளர்த்தி செல்வதற்கான எல்லா படிமுறை செயற்திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படும். அப்படித்தான் பார்க்கணும்.
பார்வையாளர்கள் பார்வையாளர்கள் தொலைபேசியினூடாக இந்த நேரில் இணைந்து கொள்ள முடியும். இவர் கூறுகின்ற இந்த பொது வேட்பாளர் என்ற விவகாரம் என்பது எவ்வாறான முறையில் இனி லொபி செய்யப்பட வேண்டியது, இம்முறை தேர்தலில் கிடைக்கின்ற வாக்குகளை வைத்து இந்த கட்டமைப்பு எவ்வாறு இந்தியாவுடன் செயற்பட வேண்டும், ராயதந்திரிகளுடன் செயற்பட வேண்டும், ஜெனீவா மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை அதனை கடந்த பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களுடன் எவ்வாறான ஒரு வகிவாகத்தை வகிக்க வேண்டும் இந்த பொது கட்டமைப்பு?
நிச்சயமாக இந்த பொது கட்டமைப்பு இப்போது இவர்களுடைய வெற்றி அல்லது நோக்கம் தங்கியிருப்பது இவர்களுடன் இப்போ இன்னும் குறிப்பாக ஒரு எட்டு மணித்தியாலங்களுக்கு பிறகு வரும் முழுமையான தேர்தல் முடிவுகள் தான் தீர்மானிக்கும். அவர் குறிப்பிட்டது போல, அவர் எதிர்பார்க்கிறது போல மூன்று மூன்று லட்சம் வாக்குகள் என்பது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக அமையும். தற்செயலாக இது ஒரு மாறுபட்ட முடிவுகளை வெளிக்கொணருமாக இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும்.
ஆனால் அவர்கள் ஒரு முதன் முயற்சியாக பார்க்கின்றார்கள், தொடர்ச்சியாக அதில் ஈடுபட போவதாக கூறுகின்றார்கள். ஆகவே இவர்கள் தங்களுடைய செயற்பாட்டை முன்னெடுக்க முடியும் தானே?
நிச்சயமாக இதில் ஆதரித்த பல தமிழ் தரப்புகளுக்கு கூட ஒரு
இரட்டை நிலைப்பாடு இருந்ததா
இருந்தது. நிச்சயமாக தமிழ் மக்களுக்கே மிகப்பெரிய சந்தேகம் இருந்ததுன்னா, இவர்களின் நோக்கங்கள் ஒப்பந்தங்களை தாண்டி இவர்கள் ஒருமித்த செயற்பாடுகளை காண முடியாதில் இருந்தது. அது பொதுக்கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கும் போதாலும் சரி, ஒவ்வொரு கட்சிகளும் அந்த மற்ற நபர்களும் விதம் விதமாக இது மற்றது இந்த கட்டமைப்பில் இருந்த அதிகப்படி நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி அது பல்கலைக்கழக சமூகமாக இருக்கலாம். இறுதி நேரத்தில் தான் அதில் ஒரு தரப்பு வந்து ஒரு பத்திரிகையாளர் மாலை நடத்தக்கூடியதாக இருந்தது, அவர்களுடைய கருத்தை சொல்லக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த எல்லோரையும் இணைத்து இந்த ஆரம்பத்திலேயே இந்த தெரிவிலே பொது வேட்பாளர் யாரை நிறுத்துகிறோம் என்றது மிகப்பெரிய ஒரு பெயர்களை
எதிர்பார்ப்பை உருவாக்கிய ஒன்று.
தயாரித்து வைத்திருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு அந்த அதில் சுமார் இருபது முப்பதுக்கும் மேற்பட்ட பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. ஆனால் இறுதியாக எல்லோரும் அதிலிருந்து சருகி சருகி இறுதியாக நாங்கள் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் தான் அரியேந்திரனை நோக்கி அந்த தெரிவு சென்றிருந்தது.
ஆனால் தற்பொழுது என்னும் தேர்தலுடைய உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகவில்லை. ஆகவே அதனை பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். தற்பொழுதைய சூழ்நிலையில் திவாகர் அவர்கள் இந்த தேர்தல் முடிவுகள் இன்னும் வெளியாகாத சூழ்நிலையில் கூறக்கூடிய உங்களுடைய கருத்து, இந்த நாட்டில் ஊரடங்கு சட்டம் தற்பொழுது அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது, பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது, இவ்வாறான விடயங்கள் கூறக்கூடிய செய்தி என்னவாக இருக்கின்றது? சமூக வலைதளங்கள் வெளிப்படுத்துகின்ற விடயங்களை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்கின்றீர்கள்?
தேர்தல் என்றால் கொஞ்சம் அதாவது யார் வருவார் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதாவது கடந்த ஒரு அனுபவத்தில இருந்து கடந்த அதாவது ராஜபக்ச தான் தோல்வியடைந்த பின்னரும் கதிரையை விட்டு அகலாமல் இருப்பேன் என்ற ஒரு தோரணை காட்டிய போது இருந்த நிலைமை இப்போது இருக்காது. ஆனாலும் அவர்கள் அவ்வாறான ஒரு நிலைமை போல அந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வார்கள். அது இயல்பான விஷயம். ஏனென்றால் அது இலங்கை அதுக்கு பழக்கப்பட்டு விட்டது. அதாவது ஏதாவது ஒன்றென்றால் உடனே இராணுவத்தை ரோட்ல நிறுத்தி வீதி தடைகளை ஏற்படுத்துறது அது பழக்கப்பட்ட விஷயம். அப்ப அது இராணுவ வீரர்கள் அதை செய்வார்கள் உடனே. அது அது இயல்பான விஷயம்தான். ஆனாலும் இந்த தேர்தல்ல இந்த தேர்தல் முடிவு வருவதற்கு முன்னர் இந்த நிமிடம் வரையும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தான் செய்ய எடுக்க வேண்டிய எல்லா நடவடிக்கையும் அவர் எடுத்துக் கொண்டிருப்பார். அது இயல்புதானே. அப்ப நாங்கள் இதுல இந்த இராணுவம் குவிக்கப்படுவது, வீதி தடைகள் போடுவது ஒரு புதிய விஷயமாக பார்க்க தேவையில்லை. ஆனாலும் இந்த தென்பகுதியில பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற பட்சத்தில், அதாவது அனுராவுக்கான ஆதரவாளர்கள் பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கிற போது அனுரா தோல்வி அடைந்தால் கலவரங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அதை கட்டுப்படுத்துவதற்கு அவர்கள் கூடுதலான இராணுவ பிரசன்னத்தை வீதிகளிலே உருவாக்குவார்கள். அது வடக்கிலும் விட தெற்கில தான் அந்த நிலைமை இருக்கும். அப்ப
இந்த நேர இந்த நேரம் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிய திவாகர் அவர்களுக்கு மிக்க நன்றிகள். தொடர்ந்தும் உங்களை நேரலை இணைத்துக் கொள்கின்றோம் தேர்தல் முடிவுகளின் பின்னர்.
நன்றி.
தற்பொழுது இந்த சூழ்நிலை என்பது தொடர்ச்சியாக தேர்தல் முடிவுகள் வெளிவர ஆயத்தமாக போகின்றது, தொடர்ச்சியாக வெளிவர இருக்கின்றது. இந்த சூழ்நிலை என்பது சர்வதேச ரீதியில் எந்த அளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படும்? குறிப்பாக இந்திய ஊடகங்கள் கூட அதிகளவு இந்த முடிவுகள் தொடர்பில் பேசிக் கொள்கின்றன, அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக பார்க்கின்றன. அதே போன்று சீனாவுக்கும் இந்த விடயம் என்பது ஒரு மிகப்பெரிய பிராந்திய ரீதியில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டிய ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றது.
நிச்சயமாக சென்ற முறை தேர்தலை பொறுத்தவரை வெளிப்படையாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னர் அந்த வெளிப்படையாக எல்லோருக்கும் கணிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த வெற்றி நிச்சயமாக இந்த ராஜபக்ச குடும்பத்தை நோக்கி செல்லும் என்பது சாதாரண மக்களால் கூட கணிக்கக்கூடியதாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த திவாகர் கூட ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், இந்த தொழிற்சங்கங்கள், குறிப்பாக ஆசிரியர் தொழிற்சங்கங்களாக இருக்கட்டும், தாதிய தொழிற்சங்கங்களாக இருக்கட்டும், மிக பிரதானமான அது துறைமுகங்களாக இருக்கட்டும், இந்த பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், மிக பெரும் செல்வாக்கு செலுத்துபவர்கள் தனிப்பெரும் செல்வாக்குடன் இவர்கள் வலம் வந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
தொழிற்சங்கங்களின் ஊடாக
அதனால் இதை வைத்து மட்டும் நாங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் இந்த இந்த அண்மையில் ஆரம்பத்தில் இருந்த சஜித் தொடர்பான ஒரு அலை ஒரு இடைநடுவில் அந்த செல்வாக்கு சரிந்ததை எங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதன் முடிவுகளும் கூட இந்த வெளிவரும் இந்த தபால் மூல வாக்களிப்பில் குறிப்பாக தென்கிழக்கு ரணில் இரண்டாவது இடத்தையும் சஜித் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். இது மும்முனை போட்டி, மூன்று எழுத்துக்களை கொண்ட சஜித், ரணில், அனுர என்றவர்கள், அதுக்கு அங்காலும் தொடர்கின்றது நாமல், திலீப் என்று இந்த மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு நபர்கள் முட்டி மோதும் ஒரு ஜனாதிபதிக்கான ஒரு களமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் முதல் உத்தியோகபூர்வ முடிவுதான் இப்பொழுது வந்திருக்கிறது. ஏனைய மாவட்டங்கள தபால் மூல வாக்களிப்பின் போக்குகளை பார்க்கும் பொழுது அதன் குறிப்பாக சற்று வித்தியாசம் இருக்க இருக்கின்றது. தெற்குக்கும் எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர்கள் சரிந்து வாழும் மாகாணங்களை பொறுத்தவரை அதன் போக்கை நாங்கள் அவதானிக்கும் பொழுதுதான் தெரியும் இந்த தேர்தலின் மக்கள் முடிவுகள் எதை நோக்கி நகர்கின்றது என்பதை நாங்கள் ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தற்பொழுதைய தேர்தல் நிலவரம், தற்பொழுதைய நாட்டினுடைய நிலவரம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக ஊடகவியலாளர் வித்யாதரனுடன் தொடர்ச்சியாக அழைப்பை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் தயாரிப்பு குழுவினர். அதோட நான் இதற்கு முன்னர் இந்த தேர்தல் முடிவுக்கு முன்னர் கேட்ட கேள்வி, இந்திய ஊடகங்களாக இருக்கலாம் அல்லது சீனாவாக இருக்கலாம், இந்த தேர்தல் தொடர்பில் மிக முக்கியமான ஒரு பார்வையை செலுத்துகின்றார்கள். ராயந்திர வட்டாரங்கள் அனைத்தும் இலங்கை பூராக சென்றிருக்கின்றார்கள். பல கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விளைவு எதனை நோக்கியதாக மாறும்?
நிச்சயமாக போன தேர்தலை பொறுத்தவரை இலவாக கணிக்கக்கூடிய கணிப்பாக இருந்த காரணத்தினால் அவர்கள் அந்த ராஜபக்ச தரப்பு, குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச வெற்றி பெறுவார் என்பது வெளிப்படையாக தெரிந்த ஒரு கணிப்பாக இருந்ததினால் அவர்களுடைய ஊடாட்டம், அவர்களுடைய நடவடிக்கைகள், ஈடுபாடுகள் அவர்களுக்கு இலகுவாக இருந்தது. என்றால் சீன தரப்பு கூட எந்த நேரமும் ராஜபக்ச குடும்பத்தை தங்களுடைய நண்பர்கள் என்று அழைத்துக் கொள்வதுண்டு. அதே நேரம் இந்த மஹிந்த ராஜபக்ச தொடங்கி அந்த ராஜபக்ச குடும்பங்கள் கூட இந்த சீனாவையும் மேற்குலகையும் இந்தியாவையும் சரியாக கையாளக்கூடியவர்களாக மூன்று தரப்புகளையும் இலவாக கையாண்டு தங்களுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த முறை மிகப்பெரிய சிக்கல் இந்த மேற்குலகமாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இந்திய தரப்பு, சீன தரப்புகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கின்றது. அதே நேரம் இந்த அனுராவின் எழுச்சி அல்லது ஜேவிபியின் எழுச்சியானது அவர்களை கொஞ்சம் அச்சம் கொள்ள வைக்கக்கூடிய சூழல் ஒன்று இருக்கிறது. இந்திய தரப்பாக இருக்கலாம், மேற்குலகம், அமெரிக்கா தரப்புகளை கொஞ்சம், ஏனென்றால் இவர்கள் இந்த இடதுசாரி போகக்கூடியவர்கள் என்ற ஒரு காரணத்தினால் இயல்பாகவே சீன சார்பு, சீன கம்யூனிஸ்ட சார்பு, சீன ஆட்சி சார்ந்த நபர்களாக இவர்கள் தொடர்ந்தேச்சையாக அவர்களால் நிதி வசதிகளாலும் சரி, ஏனைய இவர்களாலும் இவர்கள் தொடர்ந்தேச்சையான நல்லுறவும் அவர்களால் ஊட்டப்பட்டவர்களாகவும் இருந்த ஒரு காரணத்தினால் இவர்களுக்கு ஒரு அச்சம் இயல்பாக எழுவது ஒரு இது. அதன் காரணமாகத்தான் இந்திய அரசு கூட ஒரு இவரை ஒரு முக்கியத்துவப்படுத்தி அழைத்திருந்தது. அவரை ஒரு இந்திய நாட்டுக்கு மற்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவரைக்கு ஈடான ஒரு கௌரவம் அளிக்கப்பட்டு அவருடன் எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டிருந்தது.
பல்வேறு தொடர்ந்தேர்ச்சியான இந்திய ராஜதந்திரிகள் கூட தொடர்ந்தேர்ச்சியாக இந்த ஜேவிபி தரப்பினருடன் தொடர் கலந்துரையாடல்களை நடத்தக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் இதே ஐரோப்பிய நாடுகளின் தூதுவர்களாக இருக்கட்டும், அமெரிக்க தூதுவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்தேர்ச்சியாக இந்த ஜேவிபியுடனான உறவை பேணுவதில் முக்கிய கவனம் செலுத்தியிருந்தார்கள். எவ்வளவுக்கு அவ்வளவு நடைமுறையில் இருக்கிற ஜனாதிபதி உடனான உறவுகள் விட சற்று ஒப்பீட்டளவில் ஒரு முக்கியத்துவம் வழங்கப்பட்டதை காணக்கூடியதாக இருந்தது. ஏனெனில் இவர்கள் தாங்கள் எதிர்பார்க்காத விதமாக அவர் ஆட்சிக்கு வந்தால் அந்த உறவு, அவரை கையாளும் திறன் அல்லாட்டி அந்த உறவு இருக்க வேண்டும் என்பதில் அவர்கள் மிக கவனமாக இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது இந்திய தரப்பாக இருந்தாலும் அமெரிக்க தரப்பாக இருந்தாலும் இந்த மேற்குலக நாடுகளும் மிகவும் அந்த விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.